அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் பேச இருக்கும் தலைப்பு இசைக்கு இசையாதார் யார்? மனதை இசைய செய்வதாலேயே இசைக்கு இசை என்று பெயர். ஆத்மாவை பரமாத்மனிடம் இசைய செய்வது இசை, பரமாத்மாவை ஆத்மாவிடம் இணையச் செய்வதும் இசையே. கவலையை போக்க வல்லது இசை, வியாதியை குணப்படுத்துவது இசை, கோபத்தை குறைக்க வல்லது இசை, காதலை உணரச் செய்வது இசை. மனிதன் பிறக்கும் காலம் முதல் அவன் இறக்கும் காலம் வரை, ஏன் இறந்த பின்பும் கூட அவனோடு ஒன்றர கலந்திருப்பது இசை. தொட்டிலில் தாயின் தாலாட்டை கேட்கும் மனிதன் பள்ளியில் வாழ்வை நெறிப்படுத்தும் இசையை கேட்கின்றான். வாலிபத்தில் உணர்ச்சி வசப்படுத்தும் இசையை கேட்கும் அவன் வாழ்க்கையில் பெண்ணுடன் திருமணத்தில் இணையும் பொழுது மங்கள இசையை கேட்கின்றான். வாழ்க்கை முழுவதும் விதவிதமான இசைக்கு பின் அவன் இறந்தும் கூட சுற்றத்தார் இசையோடு கதறுவது ஒப்பாரி. இசை பிறந்தது எப்படி? கடலில் அலைகள் எழும்போது கேட்கும் ஓசை ஓம்காரமாகும். கடலில் பிறக்கும் சங்கை காதில் வைத்து கேட்டாலும் அந்த ஓம்காரம்தான் காதில் கேட்கும். இந்த ஓம்கார நாதமே இசையின் முதல் படி. காட்டில் உள்ள மூங்கில் மரங்களில் வண்டுகள் துளைத்த துவாரங்களின் வழியே காற்று செல்லும்போது இனிமையான ஓசை உண்டாயிற்று. இதுவே புல்லாங்குழலின் வடிவத்தை முதலில் மனிதன் மனதில் பதிய செய்தது. புல்லாங்குழல் இசை கருவியானது. ஓசையோடு ஸ்ருதியும் லயமும் சேர்ந்து உண்டானதுதான் இசை. அதன் காரணமாகவே இசையின் தாய் ஸ்ருதி என்றும் தந்தை லயம் என்றும் கூறுவர் நம் முன்னோர். மிகவும் மென்மையான இசையோடு ஒன்றுவதற்கு மனதை நன்கு பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு பக்குவப்பட்டால் பூ பூக்கும் ஓசையை கூட கேட்கலாம் என்பதற்கு ஒரு கதை உண்டு. குரு ஒருவர் தனது சீடனை காட்டிற்கு அனுப்பி மாலை திரும்பியவுடன் என்னென்ன ஓசை உன் காதில் விழுந்தது என்று கேட்டாராம். முதல் நாள் சென்ற சீடன் புலி உருமுவது கேட்டது, யானை பிளிர்வது கேட்டது, இடி இடிப்பது கேட்டது என்றானாம். மறுநாள் அவனை மீண்டும் அனுப்பிய குரு இன்று என்ன கேட்டாய் என்றாராம். சீடன் அருவி விழுவது கேட்டது, காற்றில் இலைகள் அசைவது கேட்டது, மழை துளி விழுவது கேட்டது என்றானாம். மூன்றாவது நாளும் அவனை அனுப்பிய குரு இன்று என்ன கேட்டாய் என்றதற்கு அவன் என் காதில் பூ பூக்கும் ஓசை கேட்டது என்றானாம். பூ பூக்கும் ஓசை கேட்டது என்று அவன் சொன்னவுடன் சீடனுக்கு தேவையான மனப்பக்குவம் வந்துவிட்டதாக குரு கூறினாராம். பூ பூக்கும் ஓசையே மிக மென்மையான இசையாகும். இதற்கு எதிர்மாறான இசைதான் மரணத்தை கூட உண்டு செய்யக்கூடிய இசையான நாராசம் என்பது. மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் என்பது குறள். தனது உடலில் உள்ள ரோமம் கீழே விழ நேருமாயின் கவரிமான் தனது உயிரை நீத்து விடுமாம். அதுபோல் உயர் மக்கள் தமது பெயருக்கு இழுக்கு வருமாயின் உயிர் வாழ மாட்டார்கள் என்பது குறளின் பொருள்.
நாராசம் என்பது ஒரு வகை வாத்தியம். அது மரண வீட்டில் மட்டுமே ஒலிக்கப்பெறும். அதன் கொடூர ஓசையை உணர்த்தவே நாராசமாக இருக்கு என்று இனிமையில்லாத இசையை குறிப்பிடுகின்றோம். கவரிமான் அதிவேகமாக ஓடக்கூடியது. அதனை அதன் ரோமத்திற்காக பிடிப்பதற்கு நாராசம் என்னும் வாத்தியத்தை முழக்குவார்களாம். அதனை கேட்டவுடன் அது இறந்து விடுமாம். அதன் பின்னே அதன் முடியை எடுத்து சாமரம் செய்வார்களாம். மேற்சொன்ன குறளுக்கும் இந்த செய்திக்கும் உள்ள ஒற்றுமையை பாருங்கள். ஆத்மாவின் மீது இசைக்குள்ள தாக்கம் புரியும். நம் தெய்வங்களின் உருவங்களை கவனித்து பார்த்தால் நம் முன்னோர்கள் இசைக்கு தந்த தெய்வீக முக்கியத்துவம் புரியும். சரஸ்வதி கையில் வீணை, சிவனின் கையில் உடுக்கை, கண்ணனின் கையில் புல்லாங்குழல், நாரதரின் கையில் தம்பூரா, நந்தியின் கையில் மத்தளம் என்று நம் தெய்வங்களுக்கும் இசைக்கும் உள்ள பிணைப்பு பறைசாற்றப்படுகின்றது. இந்த தெய்வீக தன்மையால் தான் இசை உலகில் எந்த நாட்டவராக இருப்பினும் அவர்களை இணைக்கின்றது. மனிதன் ஒரு காலகட்டத்தில் மறைய, மரணிக்க, இறக்கக்கூடியவன். ஆனால் அவன் படைக்கும் பாடல்களும் அதனுடன் இணைந்த இசையும் இரவாத்தன்மை வாய்ந்தது. அதற்கு காரணம் இசையின் பிறப்பிடம் இறைவன் என்ற பரமாத்மா. ஏனெனில் இசையை உலகுக்கும் மனிதனுக்கும் வழங்கியது இறைவன். இறைவனையும் இசையையும் நாம் பார்க்க இயலாது. ஆனால் இறை இசை இரண்டையும் உணரலாம். நன்றி, வணக்கம்.